பத்து ரூபாயில் இருந்து ஷாப்பிங் செல்லலாம். பாண்டி சண்டே பஜார் பற்றி தெரியுமா? ஒவ்வொரு வாரமும் ஞாயிறு அன்று பாண்டியில் சண்டே மார்க்கெட் அல்லது சண்டே பசார் நடக்கும். ஆடை முதல் நவீன கேட்ஜெட்ஸ் வரை இங்கு எல்லாமே மிகவும் குறைந்த விலையில் வாங்கலாம். மண்பாண்டம், செராமிக், பீங்கான், ஸ்டீல் என்று விதவிதமான வீட்டுக்கு தேவையான பொருட்கள் குறைந்த விலையில் கிடைக்கும். ஆன்டிக் என்று கூறப்படும் பழங்கால பொருட்கள், பித்தளை, வெண்கலம் என்று பல விதமான பொருட்கள் puducherry சண்டே மார்க்கெட்டில் குறைந்த விலைக்கு வாங்கலாமா? மிக குறைந்த விலையில் puducherry சண்டே மார்க்கெட்டில் அனைத்து வயதினருக்கும் விரும்பும் ஆடைகளை வாங்கலாம். சண்டே மார்க்கெட்டில் மீன் இருக்காது என்றாலும் பஜார் அருகிலேயே ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கும். ஹெட்போன், ப்ளூடூத் முதல் ஸ்பீக்கர் வரை பல வகையான நவீன கேட்ஜெட்டை pondicherry சண்டே பஜாரில் வாங்கலாம். கைப்பை, பர்ஸ், பெல்ட், செருப்புகள், ஷூ ஆண்கள் பெண்கள் இருவருக்குமே பல வகைகளில் கிடைக்கும். puducherry மார்க்கெட்டில் கதைகள், நாவல், பாட புத்தகங்கள், ஆய்வு புத்தகங்கள் என்று புத்தக மார்க்கெட்டில் கொட்டி கிடைக்கும் புத்தகங்கள். tamil, ஆங்கிலம், குழந்தைகளுக்கானவை என்று எல்லா வகை புத்தகங்களும் கிடைக்கும்.